வீட்டிலிருந்தே பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு என்ன மாதிரி வழிகாட்டி இருக்கிறீர்களா? வீட்டுல உட்கார்ந்துகிட்டு நீங்க சோறாக்குறத தவிர மீதி நேரம் சும்மா இருக்கிறதுனால தானே பெண்கள் வந்து அதிகமா புறம் பேசுறாங்க. அவங்க சுபாவத்தினாலே பேசுறாங்க. ஆம்பளை சோறாக்குற வேலையை மட்டும் கொடுத்து அவனை அதான் செய்வான். சோத்தாக்கி நீ சும்மா இருறா, மற்ற விஷயத்தெல்லாம் வேற ஆளுங்க பொண்டாட்டி பொறுப்புன்னு சொல்லி பாருங்களேன். நீங்க போய் வேலை பாப்பியா வீட்டுல உட்காந்து புறம் பேசுவார், என்ன செய்வான்? வேலை முடிச்சு சும்மா உட்கார்ந்து இருக்கிறீங்க, டைம் போகணுமா இல்லையா? கோழு புறமெல்லாம் பெண்கள்ட்ட அதிகமா இருக்கிற காரணம் அவங்களுடைய சுபாவம் இல்லை, அவங்க டைம் வேஸ்ட் ஆகுறது. அந்த வீணா போற டயத்துக்கு வேலை கொடுக்கல. அதை மறுமைக்கு பயனுள்ளதாக்கலாம், இம்மைக்கு பயனுள்ளதாக்கலாம். அந்த மாதிரியான எதையாவது செஞ்சீங்களா? அப்படி செஞ்சா வட்டிக்கு போய் இந்த சமுதாயம் கடன் வாங்குவான். எத்தனை நாங்கள் பார்க்கிறோம் பல ஊர்கள்ல, உங்க ஊர்ல இருக்கான்னு தெரியவில்லை. இந்த சமுதாயத்தினுடைய பெண்களுடைய வறுமையை பயன்படுத்தி கொண்டு வட்டிக்கு கடன் கொடுத்து, தவணைக்கு கடன் கொடுத்து பொருள்களை வந்து விற்கிறார்கள். அதை வசூல் பண்றேங்கிற பேர்ல அது பலவிதமான தொடர்புகளை ஏற்படுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள். இந்த மாதிரி வட்டி இல்லாம இந்த ஜமாத்து சார்பாக நீங்கள் கடன் கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு என்னமா செஞ்சிருக்கிறீங்களா? இல்ல. உண்மை செய்ய அந்த சமுதாயத்தை பற்றி இவர்கள் அக்கறை காட்டினதே கிடையாது. எதுக்கு அக்கறை காட்டுவாங்க? பள்ளிவாசல் நிர்வாகத்தை யார் கைப்பற்றுறது, பள்ளிவாசல் சொத்துக்களை எப்படி வந்து சுரண்டுறது, பள்ளிவாசலுக்கு சொந்தமான கடைகளை வந்து நம்ம மாமாவுக்கு மச்சானுக்கு எப்படி குறைஞ்ச வாடகை கொடுக்கிறது, இதைத்தான் தமிழக உங்க ஊர்ல நடக்குதான்னு எனக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களுடைய நிலவரம் என்ன என்று கேட்டால், இந்தியாவில் உள்ள எல்லா பள்ளிவாசல் நிலவரம் என்னன்னு கேட்டால், இந்த நிர்வாகத்தின் மூலமாக எப்படி ஒரு மந்திரி பதவியை பிடித்து சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ, ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் பதவிக்கு ஆசைப்படுறவன் தொண்டு செய்யறதுக்கு ஆசைப்படுறான், சம்பாதிக்க தான் ஆசைப்படுறான். அதுக்காக வேண்டி இப்படி அந்த பதவியை ஆசைப்படுகிறானோ, அதுக்குத்தான் நீங்க பள்ளிவாசலுடைய நிர்வாக பதவிக்கு ஆசைப்படுகிறீர்களே தவிர, சில நேரங்கள்ல பள்ளிவாசலுக்கு ஜமாத்து தேர்தல் நடக்குங்க, வெட்டு குத்து நடக்கும். எதுக்கு இந்த பள்ளிவாசல்ங்கிற அந்த கோட்டையை பிடிக்க வெள்ள மாளிகை இருக்குல்ல, என்னமோ உலக சர்வாதிகாரம் புரிந்திய வெள்ள மாளிகை நினைச்சுக்கிட்டு இந்த பள்ளிவாசலுக்கு நான் தலைவனா நீ தலைவனாங்கிறக்கா தேர்தல் நடக்குங்க. மத்திய ரிசர்வ் போலீஸ் படையை குவிச்சு தேர்தல் நடத்துவாங்க. ஒத்துமை ஒத்துமையா இருந்தாகணும். என்ன ஒத்துமை? ரிசர்வ் போலீஸ் படை பாதுகாப்போட போலீசாரெல்லாம் குவித்து, ஏன் விழுப்புரத்துல நீங்க அப்படி தேர்தல் நடத்தலையா? எத்தனை ஊர்களில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் பொய், அம்முட்டு பொய், ஒற்றுமையே கிடையாது. ஏமாத்திட்டு இருந்தீங்க. ஒற்றுமை என்ற பெயர்ல ஏமாற்றி கொண்டிருந்தீர்கள். உண்மையான ஒற்றுமையை உண்டாக்குவதற்காக வேண்டி Thowheed ஜமாத்து களம் இறங்கியிருக்கே தவிர ஒற்றுமையை குலைக்கிறதுக்கு இறங்கல. அது மாத்திரம் இல்ல, இந்த சமுதாயத்தில் பெரிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன? பெண்களுடைய வாழ்க்கை பிரச்சனை.
அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை கிடைக்கணும். இந்த இல்லற வாழ்க்கை கிடைக்காமல் இருப்பதற்கு எது பிரதானமான காரணம்? இந்த ஆண் வர்க்கத்தினர்கள் கேட்கக்கூடிய வரதட்சணையும், ஆண் வர்க்கத்தை பெற்றவர்கள் செய்யக்கூடிய அந்த சீர் சீராட்டுகளும், அதை தொடர்ந்து செய்ய வேண்டிய செலவுகளும் தான் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகிறது. வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள் வந்து சந்தையில எவ்வளவு விலைக்கு மாப்பிள்ளை வாங்கிட முடியும்? நடுத்தர வர்க்கம் என்ன செய்யும்? ஏழை மக்கள் என்ன செய்வாங்க? நாலு பொம்பளை பிள்ளையை பெற்றவனுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? இதெல்லாம் பார்த்து முப்பது வயசு கண்ணீர்லாம் அந்த கண்ணீர் விட்டுட்டு இருந்தாங்களே, அவர்களுக்கு ஜமாத்தார்கள் செய்யறது என்ன? உங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்ல முடியுமா? அப்ப முப்பது வயசு கண்ணி, இருபத்தஞ்சு வயசு கன்னியா வாழ்க்கை கிடைக்காம இருக்கிறாங்களே, அதுக்கு பிரதானமான காரணம் பைசா பொருளாதாரம் தானே. வரதட்சணை கொடுக்க வழி இல்லைங்கிறது தானே. ஒண்ணு வரதட்சணை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டு இருக்கணும். அதை பத்தி ஒரு தெளிவு இல்லைன்னு சொன்னா நீ நாச்சு ரூபாயை கொடுத்தா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், நாங்க அதை கொடுக்க மாட்டோம், நீ நாங்க செய்யலாங்கிறீல, உன்னை என்ன பண்ணிருக்கேன்னு ஜமாத்துக்கள்ல இருந்து வா, எவ்வளவு கேட்கறான், ஒரு லட்சம் அதை பிடிச்சிக்க, அப்படியாவது செஞ்சு இருந்தா ஒரு தவறான ஒரு காரியத்தை செஞ்சாவது நீங்க ஒற்றுமையை கடைபிடிச்சீங்க என்று சொல்லலாம். அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? அந்த பெண்களுடைய வாழ்க்கைக்காக ஏதாவது நீங்க உதவி செஞ்சீங்களா? எத்தனை பேர் இல்லற வாழ்க்கை இல்லாம பைத்தியம் பிடிக்கும் பெண்களுக்கு தான் அதிகமா பேய் பிடிக்குமாங்கல்ல, பேயா பிடிக்குது, பேயெல்லாம் கிடையாது. அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு அவங்களுடைய உடல் தேவைகள் நிறைவேறவில்லை என்று சொல்லும் பொழுது என்னவாகுறாங்க? மனநோயாளிகள் ஆயிடுறாங்க. யார் இரையச்சம் உள்ளவங்களா இருக்கிறாங்களோ, யார் செல்ஃப் கண்ட்ரோல் உள்ளவங்களா இருக்கிறாங்களோ, யார் மறுமையை பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஒண்ணு ஏற்படாது. யார் அதுல வந்து கம்மியான பலவீனவர்களா இருக்கிறார்களோ அந்த மாதிரியானவர்கள் என்ன செஞ்சுறாங்க? அது அதனுடைய இயக்கத்துல மனநோயாளி ஆகிறார்கள், விஷம் குடித்து தற்கொலை செய்கிறார்கள். வைத்த வழியில் இளம்பெண் சாவுன்னா பேப்பர் வருது, அதெல்லாம் என்னது? வைத்த வலிக்கு எவ்வளவு சாவுவாளா? வைத்த வலிக்கு சாவுற ஒரு விஷயமா அதெல்லாம்? அப்படி வந்து வெளியில அப்படி சொல்றாங்க, வைத்த வலியினால் சாவுண்டு. வைத்த வலியினால சாவுறது இல்ல, வாழ்க்கை கிடைக்காதனால அவன் சாவுறான். அதுக்கு என்ன செஞ்சீங்க? தடுக்க என்ன பண்ணீங்க? இப்படி நிறைய அடிக்கிட்டே போகணும். அதனால நீங்கள் ஒற்றுமை என்று சொல்வது வந்து முதல்ல வெளிப்படையான ஒற்றுமையை நீங்கள் பேசினாலும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கவில்லை. அன்றைக்கும் இருக்கவில்லை, இன்றைக்கும் இருக்கவில்லை. அன்றைக்கும் நீங்கள் முஸ்லிம்கள் என்ன இருந்தீங்க? திமுக முஸ்லீம் இருந்தீர்கள், அண்ணா திமுக முஸ்லீம் இருந்தீர்கள், காங்கிரஸ் முஸ்லீம் இருந்தீர்கள். வேடிக்கை என்னன்னு கேட்டா கம்யூனிஸ்ட் திக முஸ்லீம்லாம் இருந்தா எப்படி திக முஸ்லீம் இருக்க முடியும்? அல்ல இல்லைங்கிற முஸ்லீம், அதாவது திக அர்த்தம் அல்ல இல்லைங்கிற அப்படி அந்த கருப்பு சட்டை போட்டு முஸ்லீம்லாம் இருந்தான். அப்ப நீங்க என்ன மாதிரி ஒற்றுமையா இருந்தீங்க? கடவுள் இல்லைங்கிற முஸ்லீம், ஜெயலலிதா தான் கடவுளுங்கிற முஸ்லீம், கருணாநிதி தான் கடவுளுங்கிற முஸ்லீம், சோனியா காந்தி தான் கடவுளுங்கிற முஸ்லீம், இதெல்லாம் அன்னைக்கு இருக்கு, அன்னைக்கு இருந்தீங்களா இல்லையா? எல்லாம் ஒரு கட்சியில இருக்கிறீங்களா? இல்ல ஒரு கோட்பாடுல இருக்கிறீங்களா? இல்ல ஒரு கொள்கையில இருக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த ஒற்றுமை உங்கள்கிட்ட இருக்கவில்லை. சரி, சமூக மக்களுக்கு மத்தியில ஒற்றுமையா எப்படி ஒற்றுமையா அர்த்தம்? எனக்கு எனக்கு வலித்தால் என்னை என்னை அடித்தால் உங்களுக்கு வலிக்கணும், உங்களை அடிச்சா எனக்கு வலிக்கணும், அதான் ஒற்றுமைங்கிறது. அந்த மாதிரி ஒரு வழியோடு நீங்க இருந்தீர்களா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின அந்த சமூகத்துல எவ்வளவு அகதிகள் போய் அந்த ஊர்ல குடியேறினாங்க. மதீனா மக்காங்கிற ஒரு ஊர்ல இருந்து இன்னும் பல சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து Islam த்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் சொந்த ஊரில் வாழ முடியாத நிலைமை ஏற்பட்டு மதீனாவுக்கு அகதிகளா வந்தார்களா இல்லையா? அந்த அகதிகளா வந்த மக்கள் அத்தனை பேருக்கும் அந்த மதீனாங்கிற ஒரு சின்ன கிராமத்து மக்கள் அடைக்கலம் கொடுத்தார்களா இல்லையா? வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஆளை காலமெல்லாம் ஒருத்தர் வந்து தன்னோட உறுப்பினர் ஆக்கிக் கொள்ள முடியுமா? வெளியூர்ல இருந்து வர்ற ஒரு ஆளுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஒரு நாளைக்கு சோறு போடலாம், ரெண்டு நாளைக்கு சோறு போடலாம், ஒரு வாரம் கூட இருந்தாலே வச்சிருப்போம். இந்த மதீனாவுல உள்ளவங்க எல்லாம் கோடீஸ்வரர்களாக இருந்தாங்க. ஏழை விவசாயிகள் பேரிச்ச மரத்தை வந்து பயிரிட்டு அந்த பேரிச்ச மரங்களை எடுத்து அதை காய வச்சு அதை சந்தையில கொண்டு வித்து இதை கொண்டு சம்பா இதை கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ரொம்ப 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 ஏழ்மையிலும் ஏழ்மையாக இருந்த மதீனாவுடைய அந்த நன்மக்கள் என்ன பண்ணாங்க? மக்காவிலிருந்தும் பிற பகுதிகளிலிருந்தும் ஹிஜ்ரத்து செய்து வந்த, நாடு துறந்து வந்த, மார்க்கத்துக்காக ஊரை விட்டு விரட்டப்பட்டு வந்த அந்த நன்மக்களுக்காக அகதிகளுக்காக வேண்டி ஒரு ஆளு ஒரு ஆளை ஏத்துக்கிறார். நான் ஒரு மக்காவாசி ஏத்துக்கிறேன், நான் ஒரு ஆளை ஏத்துக்கிறேன், நான் ஒரு ஆளை ஏத்துக்கிறேன். ஏத்துக்கிறேன்னு சொன்னா சில பேர் ஏத்துக்கலாம். யாரும் ஏத்துக்கலாம்? கொஞ்சம் வசதி வாய்ப்பு, தேவைக்கு மேல மிதமிஞ்சமா இருக்குது, நமக்கு வர வருமானம் நம்ம சாப்பாட்டுக்கு மேல ஒண்ணு ஏழு தலைமுறைக்கு இருக்குன்னா ஒரு ஆளை ஏத்துக்கிறது ஒரு பெரிய சாதனை ஒண்ணு கிடையாது. உடுத்துற துணிக்கு மறுதுணி இல்ல, ஒரு ஆளை ஏத்துக்கிறாங்க பாருங்களேன். ஒருவேளை சாப்பாட்டுக்கு மறுவேளை சாப்பாடு இல்ல, இன்னைக்கு காலையில சாப்பிட்டா மத்தியானம் சாப்பாடு இல்ல, பரவாயில்ல என்கிட்ட ஒரு ஆளு நான் என்ன மாதிரி இருக்குன்னா அதுல பாதி நான் கொடுத்துட்டு போறேன். இருக்கிறது ஒரு போர்வை மொத்தமே இருக்கிறது, பாதி யாருக்கு நீ பாதி வச்சு நான் பாதி வச்சுக்கிறேன். எது ஒற்றுமை? இப்படி துடிக்கணும். இந்த மாதிரி உருவாக்குவதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்கள். இந்த பிணைப்பு உங்களிடத்துல இருந்ததா? இருக்கல. அப்ப ஏன் இல்ல ரசூலுல்லாஹால் ஏன் இதை செய்ய முடிஞ்சுன்னு கேட்டா, கொள்கை அடிப்படையில பிரிச்சா மட்டும்தான் இந்த ஒற்றுமை ஏற்படும். எதனால உங்களுக்கு ஏற்படல? உங்களுக்குள்ள அல்லாஹ் தான் இறைவன் என்பதுல உங்களுக்கு ஒத்த கருத்து இல்லை. எதனால உங்களுக்கு அந்த ஒத்துமை வரல? நான் எந்த அல்லாஹ்வை வணங்குகிறேனோ அந்த அதே அல்லாஹ்வை தான் நீ வணங்குறேன்னு சொல்லி கொண்டாலும் உனக்கு வந்து நாகூர் ஆண்டவர் ஒரு அல்லாஹ் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்த, உன்னை மைதீன் ஆண்டவர் ஒரு அல்லாஹ் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்த, நீ அபுல்ஹசன் சாதலிங்கிற அல்லாஹ்வை நினைஞ்சிருந்த. பல அல்லாஹ் இவங்களுக்கு சும்மா வெளியில ஒரு அல்லாஹ்னு சொல்லிக்கிறீங்களே தவிர ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விதமான அல்லாஹ், ஒவ்வொரு விதமான கொள்கை, ஒவ்வொரு விதமான கோட்பாடு, இந்த மாதிரி இருந்த காரணத்தினால அவங்களுக்கு ஒற்றுமை இல்லை, நிஜ ஒற்றுமை வரல, உண்மையான ஒற்றுமை வரல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவுல சஹாபாக்கள் கடைபிடிச்சாங்களா ஒற்றுமை, அதை உருவாக்குவதற்கு முன்னால் அவங்க செஞ்ச வேலை என்ன?
ஒற்றுமையை உண்டாக்கணும்னா பிரிச்சு தான் உண்டாக்க முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? மக்காவுல இருந்து தகப்பன் இருந்து புள்ளைய பிரிச்சாங்களா இல்லையா? பாப்பாவும் மோனும் ஒற்றுமையா தான் இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மார்க்கத்தை சொல்றதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பி ஒன்னா தானே இருந்தாங்க. இந்த கொள்கையை சொன்னோன்னு அண்ணன் இந்த பக்கம், தம்பி அந்த பக்கம், புருஷன் அந்த பக்கம், பொண்டாட்டி இந்த பக்கம், அம்மா அந்த பக்கம், புள்ள இந்த பக்கம், இப்படி எல்லாம் பிரிஞ்சுச்சா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை சொல்லி சொல்லி இதன் அடிப்படையில பிரிச்சாங்களே, இவர்களுக்கு மத்தியில வந்த ஒற்றுமை இருக்கு, அது அந்த ஒற்றுமை. எந்த ஒற்றுமை? ஒருத்தனுக்கு ஒண்ணு அடுத்தவர் துடிப்பாங்களே அந்த ஒற்றுமை. எந்த அளவுக்கு துடிச்சாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசல்ல இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கூட்டம் வர்றாங்க, வெளியூர்ல இருந்து ஒரு கூட்டம் வர்றாங்க. வந்தா அவங்களுடைய ஆடைகள்லாம் ரொம்ப ஒரு பழசாக நைந்து போன நைந்து போன நிலையில, ஒட்டிய வயிறு, உலர்ந்த கண்கள், பரட்ட தலை, அவங்கள பார்த்தாலே வந்து ரொம்ப பஞ்சை பராரிகளாக ரொம்ப ஒரு மோசமான ஒரு கோலத்துல என்ன செய்யறாங்க அவங்க இருக்கிறாங்க. இதை பாக்குறாங்க. பள்ளிவாசலுக்கு அந்த மக்கள் வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துவிட்டு என்ன செய்யறாங்க? கோவப்படுறாங்க. யார் மேல கோவப்படுறாங்க? வந்த மக்கள் மேல இல்ல.